அல்லேலூயா. ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். Thank you. அல்லேலூயா. நம்ம வாக்குத்தத்த வசனத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. அவற்றிலிருந்து தான் ஒரு தலைப்பாய் கொண்டு நாம் இன்றைக்கும் வார்த்தையை கேட்க போகிறோம். Thank you.
அதிகாரம் 15வது வசனம். இதோ போரடிக்கிறதற்கு
இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை
நான் உன்னை புதிதும் கூர்மையுமான
புதிதும் கூர்மையுமான
பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன்.
போதும். அல்லேலூயா. போன வாரம் நம்ம ஒரு இதே வரியில் இருக்கிற ஒரு வாக்கியத்தை எடுத்து நம்ம பார்த்தோம். என்ன வாக்கியம் அது? புதிதும். இன்றைக்கு இயந்திரம், இயந்திரம் அல்லது கருவி. இன்னொரு பைபிளில் கருவின்னு போடப்பட்டிருக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட். நம்ம அதை நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. புதிதும் கூர்மையான பற்களுள்ள ஒரு கருவியாய் மாற்றுகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். யாரை பார்த்து சொல்கிறார்னா அவருடைய பிள்ளைகளை தான் அதை சொல்கிறார். அல்லேலூயா. ஒரு இயந்திரத்தை அல்லது ஒரு கருவியை உருவாக்குதல், இங்கே மறைந்திருக்கிறதான ஒரு வாக்கியம் உருவாக்கப்படுதல். எந்த கருவியும் தானாக உருவாகிறது இல்லை, அதை ஒருவர் உருவாக்க வேண்டும். அல்லேலூயா. ஒவ்வொரு இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது பாருங்க, நான் வச்சிருக்கிறது ஒரு கருவி, மைக். இதை தானாக வர்றது இல்லை, இது ஒரு கம்பெனி, ஒரு ஸ்தாபனம். அதில் ஒரு நபர்கள் என்ன பண்ணுவாங்க, இணைந்து செயல்பட்டு இதை உருவாக்குவாங்க. அல்லேலூயா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அவயமும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வரும். ஒரு பார்ட்ஸ் ஒரு இடத்துல தயாரிப்பாங்க, இன்னொரு பார்ட்ஸ் இன்னொரு இடத்துல தயாரிப்பாங்க, இன்னொரு பார்ட்ஸ் இன்னொரு தயாரிப்பாங்க. அது ஒரு கடைசியாக ஒரு இடத்துல வந்து என்ன ஆகும்னா மிக்சிங் ஆகும், கலப்படமாகும். கலந்து ஒரு எல்லாம் இணைத்து ஒரு அதை ஒழுங்குபடுத்துகிற ஒரு நபர் ஒருத்தர் இருப்பார். அல்லேலூயா. அவர் கரத்திலே இவை உருவாக்கி இவை வெளியே வரும். அப்போது இது உருவாகிறதுக்கு சில காலங்கள் இருக்கிறது. உடனே கண்ணை மூடி சீ பும் பா அப்படின்னு உருவாகல.
இன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்கு எல்லாம் இன்ஸ்டண்ட்டாக கிடைச்சிடணும். இன்ஸ்டன்ட் காஃபி, எல்லாம் உணவு, ஆசீர்வாதமும் அப்படிதான். இவங்க நினைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் கொடுத்துடணும். கொடுக்கலாம் என்ன ஆண்டவர் ஏசப்பா ஏசப்பான்னு சொன்னால் இன்னும் எதுவும் வரல, எதுவும் கிடைக்கல, எதுக்கு தான் நான் சபைக்கு வரேன் அப்படின்னு நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஆனால் ஒவ்வொரு கருவியையும் ஆண்டவர் உருவாக்குகிறார். ஒரு மனிதன் எப்படி இந்த பூமிக்குரிய கருவியை உருவாக்குவது போல, அங்கே போரடிக்கிற ஒரு கருவியை உருவாக்குதல் ஒன்று உண்டு. அது வெளியே இல்லை, அது மறைந்து இருக்கிறது. உருவாக்குதல், கூர்மையாக பற்கள் உள்ள இயந்திரம். அது இப்போ உருவாக்குறாங்கன்னா அது என்ன செய்ய போகுது அதற்கேற்றவாறு தான் உருவாக்குவாங்க. இதில் உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் ப்ரூஃப் உள்ளே வச்சுருப்பாங்க. அந்த நான் பேசுகிற அந்த சத்தத்தை அப்படியே உள் வாங்கி வெளியே கொடுக்குற எக்யூப்மெண்ட்ஸ் உள்ளே இருக்கும். இப்போது இது இல்லாமல் இப்போ பாஸ்டர் அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கருவியை காலையில் கொஞ்ச நேரம் பயன்படுத்துனாங்க சமையல் கட்டில், ட்ரங் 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 ட்ரங்கு. அதை என் கையில் கொடுத்துட்டு இதை அவங்க கையில் கொடுத்தா இதை வச்சு ட்ரங் ட்ரங் பண்ண முடியுமா? கடாயில் வேலைக்காகுமா? நான் அவங்க வச்சிருக்கிற அந்த கருவியை எடுத்துட்டு கடாயில் இதை வச்சுட்டு பிரியமானவர்களே ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் அப்படின்னா என்ன வருது? இந்த ஆளுக்கு லூஸ் ஆகிடுச்சு, போல்டு லூஸ் ஆகிடுச்சு. மைக்கை வச்சு பேசுகிறான்னா எதை வச்சு பேசுகிறாரு இந்த மனுஷன்? உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? என்ன வச்சு பேசுகிறாரு? கரண்டி வச்சு பேசுகிறான் அந்த மனுஷன். அல்லேலூயா. நீங்கள் அதெல்லாம் புரிந்து கொள்ளணும். ஆண்டவர் ஒரே மாதிரியா ஒரே காரியத்தை உருவாக்குறது இல்லை, அதை புரிந்து கொள்ளுங்க. அல்லேலூயா. எந்த காரியத்துக்கு என்னை பயன்படுத்தணுமோ அதற்கேற்றவாறு தான் என்னை உருவாக்குவார். ஒருவேளை என்னுடைய தேவன் என்னை பயன்படுத்துகிற ஒரு இடம் கடினமாக இருந்தா என்னை கடினமான பாதையில் நடத்துவார். ஏன்? நான் எதிர்கொள்ள போகிற அந்த சவால் கடினமானது. நான் சொல்றது புரியுதுங்களா? நான் சொல்றது புரியுதுங்களா? களிமண்ணை உடைக்கிறது கடினம் தேவையில்ல, ஆனால் இரும்பு உடைக்கிறது கடினம் தேவை. அதுதான் வேதத்தில் சங்கீதம் 27:14 சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. அப்ப உருவாக்குதல் என்கிற அந்த இடத்துல காத்திருத்தலும் இருக்கு.
அல்லேலூயா. நீங்க காத்து இல்லாம ஆண்டவர் உங்களை உருவாக்க முடியாது. இன்னொரு வார்த்தையும் சொல்றேன் பாருங்க. இன்னொரு வார்த்தை இருக்கு. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, பலத்த கரத்துக்குள் அடங்கிரு, காத்திரு, அடங்கிரு. இது இல்லாம உங்களை எந்த கருவியாக உருவாக்கவே முடியாது. இப்ப பாஸ்டர் ஆண்டவர் உங்களை என் கையில கொடுத்திருக்கிறார். ஆவிக்குரிய தகப்பனாக தாயாக தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். எங்க கிட்ட சொல்லுவார், இவங்களை வந்து இப்படி நடத்து. ஒருவேளை நாங்கள் கொஞ்சம் கடினமாக இருந்தால் கூட 2-3 முறை சொல்லுவார். நாங்கள் சில நேரங்கள் வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கலாம். இவங்களை எதுக்கு பயன்படுத்தணும், இவங்க சரியில்லையே அப்படின்னு கூட மேலோட்டமாக நாங்கள் பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், இப்போ சரியில்லை தான், ஆனால் பிறகு சரியாயிடுவான், பயன்படுத்து. அவன் திராட்சை பழத்தில் ரசம் இருக்கு, அது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் காயா தெரியுது, ஆனால் கனிந்து விடும், கனிந்து விடும். அப்படிதாங்க ஆண்டவர் நம்ம எல்லாம் பயன்படுத்துறாரு. எல்லாம் காய் தான், சாப்பிட்டா புளிக்குது, பல்லு கூசுது, ஆனால் சீன் அப்படின்னு தூக்கி போடல. இல்லை, இது கனியும், இது கனியும், இது கனியும். அப்படிதான் ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி சீன் தூக்கி போட்டிருந்தா முதல்ல என்னதான் தூக்கி போட்டிருக்கணும் ஆண்டவர். இவன் ஒன்றுக்கும் வேலைக்காகாது, இவன் நல்ல ரசம் என்று நான் இவனை உருவாக்கினேன், ஆனா இவன் புளிப்பான கனியை தரான் அப்படின்னு என்னதான் தூக்கி போட்டிருக்கணும் உங்களுக்கு முன்னாடியே. ஆனா ஆண்டவர் இல்லை இல்லை, இப்போ அது புளிக்குது, இன்னும் சில வருஷம் இருக்கு, இதுக்கு நான் டைம் தருவேன், இதற்கு நான் உருவாக்குவேன், இதுக்கு நான் டைம் எடுத்துப்பேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, நீங்கள் ஏசாயா 40:29 வாசித்தா ஆண்டவர் சோர்ந்து போகிறதே இல்லையா. நீ வீட்டில் போய் வாசித்து பாருங்க, ஆண்டவர் சோர்ந்து போகிறதே இல்லை. நம்மை உருவாக்குற வரை அவர் பிரியாசப்பட்டுட்டே இருப்பார். இன்னொரு வசனம் இருக்கு, எரேமியா 18:2, ஒரு குயவன் கரத்திலே ஒரு களிமண் மூலியமாய் ஒரு உருவம் அல்லது ஒரு பாத்திரம் உருவாக்கப்படுகிறது. ஆனா அந்த பாத்திரம் அந்த குயவனுடைய கரத்திலே சரியா அமர மாட்டுது, அடங்கி போக மாட்டுது, காத்திருக்க மாட்டுது. அதனால என்ன ஆகுதுன்னா, குயவன் கரத்திலிருந்து அது உடைத்து போகிறது.
ஆனால் உடைஞ்சு போச்சே அப்படின்னு குயவன் பார்க்கறது இல்லையா? அந்த வசனம் சொல்லுது, திரும்பவும் அதை சரி பண்ணி திரும்பவும் அவன் உருவாக்குகிறானா. அப்படிதான் அந்த வசனத்தில் இருக்கு. உடைஞ்சிடுச்சு, இது வேலைக்காகாதுப்பா, இது என்ன பண்ண மாட்டுது, ஒன்றுக்கும் உதவ மாட்டுது, கையில் என்ன பண்ண மாட்டுது, வணைஞ்சு வர மாட்டுது, எதையும் பயன்படுத்த முடியாது, இது உருவாக்கவே முடியாதுன்னு உடைஞ்சிடுச்சுன்னு தூக்கி போடலையா, திரும்பவும் என்ன பண்றாராம், அதை உருவாக்குறாராம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். நீங்க அடங்கி வரல, நீங்க காத்து இல்லை, நீங்க அவர் உங்களை பயன்படுத்தும்படி பயன்படுத்துறதுக்கு முன்பதாக ஆண்டவர் உருவாக்குகிறார். அந்த உருவாக்குறதுல அப்படி கரத்துல நம்ம அடங்கி போலன்னா அவர் விட்டுற மாட்டாரு. இது சரி வரல, இது சரிப்பட்டி வரல அப்படி விட்டுற மாட்டாராம். திரும்பவும் உடைந்தாலும் திரும்பவும் எடுத்து அதை இன்னொரு பாத்திரமாய் மாற்றுவார். அவருக்கு என்னன்னா, எப்படியாவது இந்த பாத்திரத்தை நான் பயன்படுத்த வேண்டும். அவர் சோர்ந்து போகவே மாட்டார், சோர்ந்து போகவே மாட்டார். சிலர் இன்னும் நம்ம அவருடைய கரத்தில் பிடி கொடுக்காமே இருக்கிறோம். அவர் ஒரு செகண்ட் போதும் உங்களை உடைச்சி எடுக்கிறதுக்கு, ஒரு செகண்ட் போதும். ஏன்னா அவர் சிருஷ்டிகர், படைத்தவர். யா எப்பவுமே ஆண்டவர் உருவாக்குறதுக்கு முன்னாடியே உடைப்பார். ஏன் உடைக்கிறார்னா, பழசு கடினமாக இருந்தா அந்த களிமண்ணை வச்சு என்ன பண்ண முடியாது, குயவன் எந்த மண்பாண்டத்தையும் செய்ய முடியாது. ஏன்னா வனையாது, கடினமாக இருக்கிற களிமண் வனையாது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடத்துல வச்சுட்டு களிமண்லாம் போட்டு தண்ணி ஊற்றி என்ன பண்ணுவாங்க, ஐலஸா போட்டு என்ன பண்ணுவாங்க, தலையில் ஒரு மிதி, காதில் ஒரு மிதி, கண்ணில் ஒரு மிதி, மிதி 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 மிதி, அந்த மையமாகிற வரையும் ஒட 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 ஒட. ஏன்னா மிதிக்கிறதுனால அதை சாகடிக்கிறது இல்லை, அதை உருவாக்குறதா மிதிக்கிறாரு. அல்லேலூயா. நீதிமொழிகள் 25:4 சொல்லுது, வெள்ளியிலிருந்து களிம்பை நீக்கிவிடு, அப்போது எஜமானுக்கு உபயோகமான உலகமாய் இருப்பாய். வெள்ளியில் இப்ப என்ன இருக்குதா? களிம்பு, அழுக்கு இருக்கு. இந்த அழுக்கோட அந்த வெள்ளியை எடுத்து என்ன பண்ண முடியாது, என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஏதோ ஒரு ஒரு நகையை செய்ய முடியாது. வெட்டி எடுத்த உடனே அங்கே எல்லாமே அந்த வெட்டி எடுத்த அந்த இடத்த அப்படியே செய்ய முடியாது. அதில் களிமண் இருக்கும், மண் இருக்கும், மண்ணாங்கட்டி போல தான் இருக்கும் இந்த பூமியிலேருந்து வெட்டி எடுக்கிற வெள்ளி தங்கம்லாம். அதை கொண்டு போயிட்டு நெருப்பில் போட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா, களிம்பு எல்லாம் அந்த நெருப்பில் எரிஞ்சு எரிஞ்சு குழம்பாக மாறும். குழம்பு அது இத்தனை செல்சியஸ்ன்னு இருக்கு, அத்தனை ஹீட்டு போடுவாங்க உள்ள. அப்போ தான் அதில் இருக்கிற எல்லா டஸ்ட்டும் போயிடும், எல்லா களிம்பும் வெளியேறி அது ஒரு பியூரா, ஒரு புனிதமான ஒரு சுத்தமான உலோகமாக வெள்ளியாக கிடைக்கும். அல்லேலூயா. அப்போ ஒரு எஜமான் அல்லது அதை பயன்படுத்துகிற ஒரு நபர் அதை வந்து ஒரு நகையாக மாற்றணும்னா களிம்போடு வச்சு என்ன பண்ண முடியாது, அழுக்கோடு வச்சு என்ன பண்ண முடியாது, ஒரு நகையை செய்ய முடியாதுங்க. நகை வராது, நகை வராது, அது மிஸ்டேக் வரும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, அதுக்குள்ள இருக்கிற அழுக்கு, அதுக்குள்ள இருக்கிற தூசி, அவை எல்லாம் ஒரு இடத்துல போட்டு அவற்றை எல்லாம் சரி பண்ணுவாங்க. இதுதான் உருவாக்குகிற இடம். அங்கே உடைக்கப்படலாம், அங்கே சிட்சிக்கப்படலாம், அங்கே கண்டிக்கப்படலாம். ஆண்டவர் எப்பவுமே ஒரு நபரை தெரிந்து கொண்டு அவர்களை பயன்படுத்தணும், இவர்களை உருவாக்கணும் அப்படின்னா அவர்களை சரி பண்ணணும். ஒரு நபரா அல்லது இந்த நபரா உருவாக்கணும், இந்த காரியத்தை இவங்களை பயன்படுத்தணும்னா என்ன செய்வார்னா அதுக்கேற்றவாறு அந்த உருவாக்குதல் இருக்கும். அந்த உருவாக்குதல் இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. உருவாக்குகிற தேவன் அந்த உருவாக்குகிற பொருள் மேல என்ன செய்வார்னா கிருபை வச்சிருப்பார். என்ன வச்சிருப்பார்? கிருபையை வச்சிருப்பார். ஏன்னா உருவாக்கும் போது சில வலி இருக்கும், உடைக்கப்படும் போது சில வேதனை இருக்கும், உருவாக்கப்படும் போது சில நேரங்களில் சில வருத்தம் உண்டாக்கும். நமக்கு நல்லா புரிந்து கொள்ளுங்க, நமக்கு விருப்பமான சில காரியம் அவருக்கு விருப்பம் இல்லாது இருக்கும். அப்போ உங்களுக்கு விருப்பமான ஒரு காரியத்தை, இப்போ எனக்கு இது விரும்புகிறேன் அப்படின்னா, இது நான் வச்சிருக்கிறேன், நான் விரும்புகிறேன் அப்படின்னா, இது அவருக்கு விருப்பம் இல்லாததாக இருக்கும். ஆனால் நான் எப்பவுமே இதை வச்சிருப்பேன். இப்போ ஆண்டவர் செய்வார், என்னடா அது, இதை இவன் வச்சிருக்கிறபடி என் விருப்பத்தின்படி இவன் என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது அப்படின்னு என்ன பண்ணுவார்னா, இதை பிடுங்கிறதுக்காகவே, இதை பிடுங்கிறதுக்காகவே, என் விருப்பத்தை எடுக்கிறதுக்காகவே சில நேரங்களை இந்த கையை உடைப்பார்.
நீ விரல் இருந்தால் தான் அதை பிடிச்சிட்டு இருக்கிற, விரல் இருந்தால் தானே பிடிச்சிருக்கிற, இந்த விரலை உடைப்பேன்னு உடைச்சிடுவார். உடைச்சிட்டா இதை பிடிக்க முடியுமா? நான் சொல்றதுக்கு புரியுதுங்களா? விரல் உடைஞ்சு போச்சு. உடைஞ்சுன்னா என்ன சொல்றது, ஏதோ கீழே விழுந்துட்டோம், ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. விரல் இருக்குது, விரல் ஒன்றும் துண்டிக்க ஆண்ட விட மாட்டார். ஏன்னா அந்த விரல் வச்சு தானே நான் பைபிள் தூக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த பாருங்க, பைபிள் தூக்குறதா அவருடைய விருப்பம்னு வச்சுங்களேன். ஆனால் ஏன் விருப்பம் என்ன விருப்பம்? ஆ ஆ ஃப்ளாஸ்க் தூக்குறது ஏன் விருப்பம்? ஆனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இல்லை இல்லை இந்த கையில் பைபிள் தூக்கணும்னு விரும்புகிறாரு. அப்போது விரலை எடுத்துட்டா பைபிள் தூக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன செய்வார்னா, சரி இது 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 வந்து அது கையில் இருக்குது, இந்த விரல் பிடிச்சிட்டு இருக்குது, இதான் விருப்பம், விரல் தான் விருப்பம்னு வச்சுங்களேன். இதை வந்து இதை எடுக்காமல் என்ன பண்ண முடியாது? இதை எடுக்க முடியாது. சரி, அப்போது வேறு வழி இல்லை, நான் என் பிள்ளையுடைய விரலை என்ன பண்ணுவேன், ஃப்ராக்சர். இப்போ கட்டு போட்டான்னு வச்சுங்களேன், இது எப்படி எடுப்ப? நான் சொல்றது புரியுதுங்களா? ஏன்னா உங்கள் விருப்பம் இது, அவர் விருப்பம் இது. இதை தான் பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. ஏசாயா 55:11 வசனம் நினைக்கிறேன். உன் எண்ணம் அவர் எண்ணம் வேற. அது பூமிக்கும் வானத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். உன் நினைவு வேற, அவர் நினைவு வேற. நீ நல்லதுன்னு நினைப்ப, இதுல என்ன தப்பு இருக்கு? இது நல்லது தானே, இது நல்லது தானே. ஆனால் என் வசனம் சொல்லுது, இந்த வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் 12:14 அல்லது 14:12 நினைக்கிறேன். அதில் சொல்லுது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அந்த வழி மரண வழி. எனக்கு தெரியாது இது மரண வழின்னு. ஏன்னா நான் அல்லேலூயா மனுஷன். நான் யாரு? மனுஷன். இந்த மனுஷனுக்கு ஒரு புத்தி இருக்கு, நடந்த பிறகுதான் பார்க்க முடியும். ஆனா தேவனுக்கு நடக்க முன்னே பார்க்க முடியும். நான் சொல்றது புரியுதுங்களா? மனுஷனுக்கு ஒரு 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 யோசனை உண்டுங்க. இந்த பொருளை உருவாக்கின பிறகுதான் இது வந்து ஃப்ளாஸ்க் அல்லது தண்ணி நிரப்பும் ஒரு கோலை. நான் பார்த்த பிறகுதான் தெரியுது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும், இது உருவாக்கும் முன்னே இது ஒரு ஃப்ளாஸ்கா அல்லது ஒரு தண்ணீர் கோவலையாக வரப்போகுதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். அல்லேலூயா. அப்போது பைபிள் எழுதப்பட்டிருக்கு, நாம் நினைக்கிறோம் நம்ம என்னென்ன பிளான் பண்ணுறோம், ஆனால் நீ என்ன பிளான் பண்ணு, என்ன யோசனை பண்ணு, ஆனால் உன் யோசனை எல்லாம் முடிவு எங்கே போகுதுன்னா மரணத்துக்கு, மரண வழிக்கு நேராக தான் போகுது. ஆனால் உனக்கு செம்மையாக தெரியுது, உனக்கு சரியாக தெரியுது. உனக்கு எப்படி தெரியுது? சரியாக தெரியுது. ஒரு வாலிப பிள்ளை குறித்து ஒரு காரியம் எனக்கு தகவல் வந்தது. அந்த பிள்ளையை கூப்பிட்டு நான் பேசினேன். அம்மா, நீங்கள் போகிற வழி சரியில்லை, அந்த நபர் கேள்விப்பட்டேன், அந்த நபர் சரியில்லை அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லுது, உங்களுக்கு தெரியுமா பாஸ்டர், உங்களுக்கு தெரியுமா அவர் எவ்வளோ நல்லவர்னு உங்களுக்கு தெரியுமா, அவர் எவ்வளோ நல்லவர்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுது. நான் சொன்னேன், இல்லைம்மா, நான் அவரை பார்த்தது கூட இல்லை, அந்த தம்பியை பார்த்தது கூட இல்லை, ஆனால் என் ஆவியில் ஒரு கலக்கம் எனக்கு உண்டாகுதுமா, எனக்கு தெரியும் பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் அசைவாடி கொண்டிருக்கிறார், அப்படியே வார்த்தைகள், அவர் வார்த்தையாக இருக்கிற இயேசு எனக்குள்ளே வாழ்கிறார், எனக்கு ஒரு கலக்கம் தெரியுது, அதனால் இது நல்லா இருக்காதுமா, நீ கொஞ்சம் யோசித்து நான் சொல்கிறேன், ஏன்னா நான் ஒரு ஊழியக்காரன், உன் ஆத்துமாவுக்கு நான் வந்து உத்தரவாதி, நான் ஒரு அதிகாரியாக கர்த்தர் வச்சிருக்கிறாரு, அதனால் தயவு செய்து இது இந்த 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 ஐக்கியம் உனக்கு வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணிச்சு அந்த பிள்ளை. ஒரே ஆர்கியூமெண்ட்டு, உங்களுக்கு எப்படி தெரியும், அவர் வந்து என்னை நல்லா வச்சுப்பார், அவர் என்னை மேலே படிக்க வைப்பார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார், ஏதோ பேசிச்சு. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நீ கேட்டால் நீ நல்லா இருப்ப, கேட்கல அப்படின்னா நீ ரொம்ப வேதனைப்படுவ அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிச்சிட்டேன். பிறகு அந்த பாப்பா, அந்த பிள்ளை வந்து என்கிட்ட வந்து, பாஸ்டர் நீங்கள் சொன்னதை ரொம்ப யோசித்து பார்த்தேன், நான் என் பார்வை நல்லா இருக்குது, ஆனால் நீங்கள் ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக இருக்கிறீங்க, நீங்கள் எப்பவுமே ஆராய்ந்து தான் சொல்லுவீங்க, உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு, அப்படி வார்த்தையை நீங்கள் பேசுகிறீங்க, அப்போ நீங்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுறேன் பாஸ்டர், நான் விட்டுறேன். நான் உடனே எங்கள் அம்மா கிட்ட சொல்லி, சீக்கிரம் நீங்கள் ஒரு தம்பியை பாருங்கன்னு பார்த்து, இப்போ ஒரு நல்ல லைஃப், 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, நல்ல குடும்பம், அவன் வெளிநாட்டில் வேலை செய்கிறான் அந்த தம்பி. இப்போ பாருங்க, நான் சொல்லி இந்த பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காலம் பிறகு அந்த விரும்பின அந்த பையன் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான்.
எப்படி இது பாருங்க. அப்போ அந்த பாப்பா சொல்லுது, அதை கேள்விப்பட்டு என்கிட்ட சொல்லுது, பாஸ்டர் நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க, நீங்கள் சொல்லாத நான் ரொம்ப வேகப்பட்டிருந்தேன், இன்னைக்கு நான் விதவை ஆயிருக்கணும். ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான். நீங்கள் எடுக்கிறது ஒருவேளை உங்கள் பார்வைக்கு அது செம்மையாய் சரியாய் இருக்கும். ஆனால் ஆண்டவர், நான் அன்பா உங்கள் வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், அவசரப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்ற துணை அவரால் தான் உண்டு பண்ண, உருவாக்க, கொண்டு வர முடியும். அவசரப்பட்டு ஊழியக்காரன் சொல்லி ஆலோசனை கேட்டு கீழ்ப்படியாமல் போனவங்க என்கிட்ட லிஸ்டே இருக்கு. எவ்வளோ வேதனைப்படுறாங்க, பொருளாதாரத்தில் எவ்வளோ வேதனைப்படுறாங்க, சமுதாயத்தில் எவ்வளோ வேதனைப்படுறாங்க. அவங்க வந்து பல நபர்களோடு இருக்கிற இடத்துல வர முடியாமல் அப்படியே கூச்சப்படுறாங்க. குற்ற மனசாட்சி அவங்களை குத்துது. போன இடத்துலையும் சரியா இல்லை, போன அந்த நபரும் நல்லா வேலை இல்லை, சம்பாத்தியம் இல்லை, குடும்பத்தில் பல நெருக்கம். நான் ஒரு பிள்ளைய ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த எனக்கு அந்த பிள்ளை நம்ம சபையிலிருந்து போன பிள்ளை, அது கொஞ்சம் கீழ்ப்படியாமல் போயிடுச்சு. அந்த பிள்ளையை பார்த்துட்டு ரொம்ப வருத்தமாக போச்சு எனக்கு. நான் போனது வேற ஒரு காரியத்துக்காக. அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு நபரை நானும் பாஸ்டர் அம்மாவை ஒரு துக்க விஷயத்தை நாங்கள் விசாரிக்க போனோம். அப்போ அந்த பிள்ளை 2 குழந்தை, ஒரு கை குழந்தை வச்சிருக்கு. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு வருத்தம் வந்துடுச்சு. இந்த பிள்ளை எப்படி இருந்திருக்கணும், எப்படி நம்ம இருக்க விரும்பணும். அந்த பிள்ளையை குறித்து நான் பல விருப்பங்களாக என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. எப்படியாவது ஒரு நல்ல படிப்பு படிக்க வைக்கணும், ஒரு நல்ல ஊழியக்காரன் கல்யாணம் பண்ணிடணும், அப்படிலாம் நினச்சது உண்டு. அதை பார்த்தவொடனே எனக்கு அந்த பிள்ளை எப்படி இருக்கு. அல்லேலூயா. நாம் பார்க்கிறது ஒரு வேளை நல்லதாக தெரியும், ஆனால் முடிவு அது மரணத்துக்கு நேராக தான் கொண்டு போகும். எப்போதுமே தேவ பிள்ளைங்க தேவனுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருங்க. ஏன்னா அங்கே தான் என்ன இல்லைன்னா தீமையே இல்லை. தீமை இல்லாத ஒரு இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா அது தேவனுடைய கரத்தில் மட்டும்தான். ஆனால் இந்த பூமியில் நான் சொல்லட்டுங்களா, உயர்ந்த பாசம் சொல்கிறோம் தாயை, தாய் இடத்துல கூட தீமை இருக்கும். அடுத்தது உயர்ந்த பாசம் சொல்கிறோம் தந்தை, தந்தை இடத்துல கூட என்ன இருக்கும்? இருக்கா இல்லையா? 2 பிள்ளைங்க இருக்குது, 2 பிள்ளைங்கள ஒரே மாதிரியா நம்ம இப்போ ட்ரீட் பண்ணுறோம் இல்லை. ஒன்று 60% ஆகுது, ஒன்று 40% இருக்குது. அது வேற வழி இல்லை, அதுதான் மனித தன்மை. ஒரு பிள்ளை நல்லா கோஆப்ரேட் பண்ணுதுன்னு வச்சுக்கலேன், அந்த பிள்ளை மேலே 60% போயிடும். ஒரு பிள்ளை வந்து டைவர்ட் ஆகிட்டே இருக்குது, நான் சொல்கிறது பெற்றோர்களுக்கு தெரியும், நான் சொல்கிறது புரியுதா? உங்களுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது, ரெண்டு பிள்ளை, ஒரு பிள்ளை உங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்குது. அப்போ அந்த பிள்ளை மேலே கவனம் இருக்குமா இருக்காதா? ஒரு பிள்ளை அடங்கவே மாட்டுது, கீழ்ப்படியவே மாட்டுது, எதிர்த்து எதிர்த்து பேசுது, வீட்டுக்கும் வீட்டினுடைய காரியங்களுக்கும் அது தேவையில்லாத கெட்ட பெயரை உண்டாக்குது. இப்போ அந்த பிள்ளை மேலே எத்தனை சதவீதம் போகுன்றீங்க? சொல்லுங்க ஐயா, பெற்றோர்கள் இருக்கிறீங்களே, எத்தனை சதவீதம் போவோம்? குறைஞ்சாதானே போவோம். ஆமாம், அது மனுஷத்தன்மை தானே. ஆனால் தேவன் அப்படி இல்லை. நீங்கள் நல்லா அதை புரிஞ்சுக்கணும். தேவன் அப்படி இல்லை. தேவனுடைய பார்வை பாரபட்சம் கிடையவே கிடையாது. எல்லாரையும் ஒரே பார்வை தான் பார்க்குறார். அல்லேலூயா. சில நீங்கள் கேள்வி எழுப்பலாம், ஆமாம் பாஸ்டர் எல்லாரையும் ஒரே பார்வை பார்க்குறாரு, ஆனால் எல்லாருக்கும் செய்கிற மாதிரி இல்லையே அப்படின்னா அது அவர்கிட்ட இருந்து இல்லை, உங்ககிட்ட தான் இருக்குது.